ஹலோ மக்களே, நான் உங்கள் ஜாஷி பேசுகிறேன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்மால் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதாவது நாம் வாட்ஸ்அப்பில் ஸ்மால் பிஸ்னஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய குரூப்ஸில் இருப்போம். அப்படி இருக்கும்போது மீடியா விசிபிலிட்டி ஆஃபில் இருந்தாலும் நம்ம ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஷேரில் தான் இருக்கும். அப்போது நமக்கு நிறைய எம்பி ஃபோன் ஸ்டோரேஜ் காமிச்சிட்டே இருக்கும். அதை எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிறத நாம் இங்கே பார்க்கலாம். ஸோ உங்களோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி செட்டிங்ஸ்குள்ளே போயிருங்க. இங்கே ஸ்டோரேஜ் அண்ட் டேட்டான்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். மேனேஜ் ஸ்டோரேஜ்னு இருக்கே, அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே 3 விதமான கேட்டகரி என் ஃபோனில் காட்டுது. Forward many times, larger than 5 MB and chats. So உங்களோட ஃபோனையும் இந்த மாதிரி காமிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியும் வாட்ஸ்அப்பு எவ்வளோ ஸ்டோரேஜ் எடுத்திருக்கு, ஃப்ரீ எவ்வளோ இருக்குன்னு. ஸோ இந்த ஸ்டோரேஜை நம்ம கம்மி பண்ண முடியும். ஃபார்வர்ட் மெனி டைம்ஸுங்கிறத எனக்கு தேவை இருந்தால் நான் வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம டெலிட் பண்ணிடலாம். ஆன்லைன் ஷாப்பிங் பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்போம். அப்போது ஒரு நாளைக்கு அப்டேட் பண்ணது இப்போ நீங்கள் வேறு அதர் சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருந்தீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஷேர் சாட்டோ ஃபேஸ்புக்கோ இல்லை இன்ஸ்டாவோ நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்த நாள் வாட்ஸ்அப்பில் உள்ளதை, அதாவது இன்றைக்கு உள்ளதை இன்றைக்கே நீங்கள் எல்லா சோஷியல் மீடியாவிலும் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு என்ன செய்யலாம், இன்றைக்கி அனுப்புறது ஃபுல்லாக வாட்ஸ்அப்பில் டெலிட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா அது எல்லா சோஷியல் மீடியாலையும் அப்படியே தான் இருக்கும். ஸோ அது மூலமாக என்னாகும், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஸ்டோரேஜ் கம்மியாகும். தென் லார்ஜர் தென் 5 MB, உங்களோட வீடியோஸ் எல்லாமே 5 MBக்கு மேலே இருந்தால் அது எல்லாம் ஷோ ஆகும். அப்படி ஷோ ஆகும்போது உங்களுக்கு தேவைப்படுறதை வச்சுட்டு தேவையில்லாத அத்தனையும் நீங்கள் டெலிட் பண்ணி விட்டுருங்க. இது மூலமாகவும் நிறைய ஸ்டோரேஜ் லெஸ் ஆகும். தென் ஸ்டோரேஜ் டீட்டெயில்ஸ், ஒவ்வொரு குரூப்பில் இருந்தும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்டோரேஜ் ஆக்குப்பை ஆகுதுங்கிற விஷயத்தை இது சொல்லித்தரும். அது மூலமாக நம்ம என்ன செய்யலாம், தேவை உள்ளதை வச்சுக்கிட்டு தேவையில்லாத நம்ம என்ன செய்யலாம், டெலிட் பண்ணி விட்டுறலாம். ஸோ இது மூலமாக உங்களுக்கு மேனேஜ் ஸ்டோரேஜ் பார்க்கும்போது நிறையவே வந்து ஸ்பேஸ் கிடைக்கும். இது ஒரு டிப். ரெண்டாவது என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, This video sponsored by buymote Shopping app. Buymote Shopping Application, one of the online shopping app. Many grocery offers is going. Kindly check the description. So நான் சொன்ன ஃபஸ்ட்டு டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட ஸ்டோரேஜை லெஸ் பண்ணிட்டாலும் இன்னுமுமே ஸ்டோரேஜில் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் காமிச்சிட்டு தான் இருக்குன்னா நான் சொல்கிற இந்த செகண்ட் டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதாவது உங்களோட ஃபைல்ஸ்குள்ளே போயிட்டு இங்கே இன்டர்னல் ஸ்டோரேஜ்னு இருக்கும். ஆண்ட்ராய்டு யூசர்ஸ்க்கு நான் சொல்கிறேன். இன்டர்னல் ஸ்டோரேஜில் இங்கே ஆண்ட்ராய்டுன்னு ஒரு ஸ்டெப் இருக்கா, இந்த ஃபோல்டருக்குள்ளே போங்க. இங்கே மீடியாங்கிற ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு வாட்ஸ்அப் கம் டாட் வாட்ஸ்அப் இருக்கா, அந்த ஃபோல்டருக்குள்ளே போங்க. மறுபடியும் அதே வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்துட்டு இங்கே கீழே இருக்கிற இந்த மீடியாவை கிளிக் பண்ணுங்கள். தென் இதில் இருக்கிற லிங்க்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி வாட்ஸ்அப் வாய்ஸ் நோட் ஒவ்வொரு ஃபோல்டரையும் கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஷேர் பண்ண எல்லா லிங்க்ஸு, எல்லா ஸ்டேட்டஸு, அதாவது நீங்கள் பார்த்த சில பேரோட ஸ்டேட்டஸு, இப்படி ஒவ்வொரு ஃபோல்டர்லேயும் இருக்கிற உங்களுக்கு தேவையில்லாமல், அதாவது ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப ஓல்டு ஃபைலாக இருக்கிற எல்லாத்துலேயுமே இது காமிக்குது அப்படின்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஃபோல்டரையும் நீங்கள் என்ன செய்யலாம், கிளியர் சாட் கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு ஸ்பேஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அண்ட் அதிகமாக ஆக்குப்பை பண்ணிக்கிறது எதுவாக இருக்கும்னா வாட்ஸ்அப் இமேஜஸ் அண்ட் வாட்ஸ்அப் வீடியோவாக தான் இருக்கும். வாட்ஸ்அப் வீடியோவில் ப்ரைவேட் சென்டு அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ப்ரைவேட் ஆப்ஷனில் போய் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு ஓல்டு வீடியோஸ் கூட இதில் ஷேர் ஆகிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், செலக்ட் ஆல் கொடுத்துட்டு இங்கே கீழே டெலிட் பர்மனெண்ட்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா ஓல்டு ஃபைல்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆயிரும். அதே போல் தான் நீங்கள் சென்ட் பண்ண விஷயங்கள் அதையும் நீங்கள் டெலிட் பண்ணிடலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் இமேஜஸும் வாட்ஸ்அப் வீடியோவும் நீங்கள் டெலிட் பண்ணாலே மினிமம் எத்தனை ஜிபி உங்களோட ஸ்டோரேஜ்லேருந்து ஃப்ரீ ஆகுதுங்கிறது நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களோட இன்டர்னல் ஸ்டோரேஜை ஃப்ரீ பண்ணி உங்களோட ஃபோனை எப்போவுமே ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஃப்ரீ டைமில் இந்த விஷயத்தை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until then, bye from Jaashi.